ஆரூரத்த ஐயாற்றமுதே அலபோரமா
கொங்கு நாட்டிலே மிகவும் பழமை வாய்ந்த பெருமை வாய்ந்த கோயில்னா அது பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் தான்.
புடைசூழ் புறவில் கருகானே.
சுமார் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி கரிகால சோழனால் கண்டெடுக்கப்பட்டது தான் இப்ப இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்.
பேரூருறைவாய் பட்டி பெருமான் பிறவனெறியானே.
இந்த கோயில்ல மூலவராய் இருந்து பட்டீஸ்வரரும் பச்சை நாயகி அம்மாவும் அருள் பாலிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம தேவாரம், திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலம் இவ்வூர்.
பேரூருறைவாய் பட்டி பெருமான் பிறவனெறியானே. பாரோர் பலரோ பரவப்படுவாய் பாசூரம் மானே.
ஒரு முறை சுந்தரர் சிவபெருமானை தரிசிக்க கோயிலுக்கு வருகிறார். அங்கு இறைவன் இல்லாததை கண்டு நந்தியிடம் விசாரிக்கிறார். ஏற்கனவே சிவபெருமான் நந்தியிடம் கூற வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதையும் மீறி நந்தி சுந்தரிடம் சொல்லிவிட்டார். சுந்தரர் ஆற்றங்கரைக்கு செல்கிறார். அங்கு சிவபெருமானும் பச்சை நாயகியும் உழவன் உழத்தியாக நாற்று நட்டு கொண்டிருக்கிறார்கள். அக்காட்சியை கண்டவுடன் வணங்குகிறார் சுந்தரர். வணங்கி நின்ற சுந்தரருக்கு தாண்டவ கோலத்தில் அருள் பாலித்தார் சிவபெருமான். இத்திருவிளையாடல் நிகழ்வே ஆண்டுதோறும் ஆனி மாதம் பூராட நட்சத்திரத்தில் நாற்று நடவு திருவிழாவாக நடைபெறுகிறது. உணவாகவும் இறைவன் இருக்கிறான், உணவு அளிப்பதிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை சுந்தரர் மூலம் நமக்கு உணர்த்தவே இத்திருவிளையாடலை நிகழ்த்தி பேரூர் திருத்தலத்தில் பட்டீஸ்வரர் பச்சை நாயகியுடன் குடிகொண்டுள்ளார். இந்நிகழ்வை தெய்வீகம் தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. கோவையிலிருந்து Sankari Mutharasu, பேரூர் தமிழ் மன்றம்.